ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஓட்ஸ் குக்கீஸுங்க, பிரேக்ஃபாஸ்ட் குக்கீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெறும் ஓட்ஸ் மட்டும் வச்சு செய்ய போகிறோம். நம்ம எந்த மாவும் கலக்க போகிறதில்ல. ஒரு கப்பு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். வெது வெதுப்பாக இருக்க தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். திராட்சை 3/4 கப் எடுத்திருக்கேன். அதுவுமே வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். உடனே வேணும்னா சுட சுட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆகிறதுனால வெது வெதுப்பாக வச்சுக்கலாம். ஒரு கப்பு வறுத்த வேர்க்கடலை, 4 கப்பு ஓட்ஸ். வேர்க்கடலையும் தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். ஓட்ஸ் வந்து கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வறுத்த ஓட்ஸ்லாம் நல்லா ஆறணும். ஆறினப்புறம் பாதி ஓட்ஸ் எடுத்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். முடிஞ்சளவு நைஸாக அரைக்கணும். இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் பட்டைப்பொடி, சினமன் பொடி போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூனில் 2 தடவை போட்டேன் நான். முடிஞ்சளவு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெறும் ஓட்ஸ் மட்டும் தாங்க சேர்க்க போகிறோம். எந்த மாவும் சேர்க்க போகிறதில்ல. அதே போல் சர்க்கரையும் சேர்க்க போகிறதில்ல. மிச்சம் இருக்க ஓட்ஸ்லாம் கொர கொரப்பாக அரைச்சி போட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டுக்கலாம். வேர்க்கடலையே கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டை வச்சு ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சுக்கலாம். பேரிச்சம்பழம்லாம் நல்லா ஊறிடுச்சு. கை வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு நல்லா துடைச்சிடலாம். திராட்சையும் அதே போல் நல்லா துடைச்சிக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம் பேரிச்சம்பழத்தை. பேரிச்சம்பழம் திராட்சையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலையும் பாருங்கள் கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கிறேன். ஓட்ஸ்லேயே போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் பண்ண பேக்கிங் பவுட்ரு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ கட் பண்ண பழம்லாம் போட்டுடலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை போடலாம். வேர்க்கடலை பதில் உங்களுக்கு பாதாம், பிஸ்தா, முந்திரி இந்த மாதிரி எது பிடிக்குதோ அது போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம எந்த விதமான ஸ்வீட் சேர்க்க போகிறதில்ல. பேரிச்சம்பழமும் திராட்சையும் தான் நம்மளுக்கு சேர்க்குற ஸ்வீட்டே. அரை கப்பு ஆயில் ஊற்றிக்கலாம். வாசனை இல்லாத ஆயில் போட்டுக்கலாம். அரை கப்பு தான் ஆயில் போட போகிறோம். அதுக்கு மேலே ஆயில் தேவையில்லை. 1/4 கப்பு பால் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து இந்த ஓட்ஸில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கைவிட்டு பெசரி விட்டுக்கலாம். நாம் இப்படி பிசையும் போது அந்த பேரிச்சம்பழம் திராட்சை எல்லாம் நல்லா ஓட்ஸோட கலக்கும். அதே நம்மளுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு பிடிப்புக்கு வருது. இந்த சமயத்தில் 1/4 கப்பு பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா பிசறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பிடிச்சோம்னா நல்லா ஒரு பிடிப்புக்கு வரும் பாருங்கள். நம்மளுக்கு குக்கீஸ் மாதிரி நல்லாவே வரும். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ஓட்ஸ் வந்து சீக்கிரமாக பாலெல்லாம் உறிஞ்சிட்டு காஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் முடிஞ்சளவு சீக்கிரமாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி குக்கீ ஷேப்பில் செய்து வச்சுக்கலாம். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான குக்கீஸ் பாருங்கள். சீக்கிரமாக ரெடி பண்ணிடுவோம் நம்ம வீட்லேயே. இந்த சமயத்தில் அவன் வந்து 160ல் ஃபேன் மோல்டில் ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். அப்படியே எடுத்து போய் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓவல் ஷேப்பில் வேணால் இந்த மாதிரி கையில் வச்சு அமுத்தினோம்னா ஒரு 2 ப்ரெஸ் கொடுத்தோம்னா ஓவல் ஷேப் வந்துடும். நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நம்ம செய்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியான குக்கீஸ் சீக்கிரமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுவுமே அதே போல் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். 160ல் ஃபேன் மோடில் 18 நிமிஷத்தில் எனக்கு குக்கீஸ் ரெடி. சூப்பரான குக்கீஸ் ரெடி. Thank you.